அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் 65 தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலில், கல்யாண வீட்டில், ரோட்டு கடைங்கள்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். அதே டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுப்பாக வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பெரிய சைஸு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தண்டு ரொம்ப வைக்காமல் ஒரு மீடியமான சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சுடு தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றுங்க. பூ முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. பூக்குள்ளெல்லாம் சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும். சுடு தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால அது எல்லாமே செத்து வெளில வந்துடும். ஒரு 2-3 நிமிஷம் ஊறினா போதும். இது ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம காலிஃப்ளவரை பொரிக்கும் போது சாஃப்டாகவே இருக்கும், மொறு மொறுன்னு வராது. இப்போ இது ஊறட்டும். சுடுதண்ணியில் ஊற வச்ச காலிஃப்ளவரை எல்லாத்தையும் எடுத்து நார்மல் வாட்டரில் ஒரு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்குங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டின காலிஃப்ளவரில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது காஷ்மீரி மிளகாவும் நார்மல் மிளகாவும் சேர்த்து அரைச்ச மிளகாய்த்தூள். சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன். இது கடைகள்லேயும் கிடைக்கும், நீங்கள் அதையும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். பாதி பழத்தோட லெமன் ஜூஸ் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். மசாலாவை காலிஃப்ளவரில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு 20லேருந்து 30 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. அப்போ தான் காலிஃப்ளவரில் நல்லா மசாலா ஏறி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். காலிஃப்ளவரை ஊற வச்சு 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மாவு கலந்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன். இப்போ இதில் தண்ணி சேர்க்காம அப்படியே மாவை காலிஃப்ளவர் மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெரட்டுங்க. இந்த அளவுக்கு தண்ணி தெளித்தா போதும். இப்போ அப்படியே எல்லாத்தையும் கலந்து விடுங்க. தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி மாதிரி வந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். காலிஃப்ளவர் ஒன்றோடு ஒன்றா ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம காலிஃப்ளவரை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே வெந்து வரட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில நல்லா திருப்பி விட்டு வேக வைங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும் எல்லா பக்கமும். இப்போ காலிஃப்ளவர் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். மீதி உள்ள காலிஃப்ளவரும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்குங்க. இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு அருமையான சுவையில் காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இது மதியானம் லஞ்சுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். சாயந்தரம் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கு நன்றி, வணக்கம்.